கன்னி ராசி அஞ்சு ஆறு அஞ்சு ஆறு. கன்னிக்கு பூர்வ புண்ணியம், ருணம், சத்துரு, ரோக, தானம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. உங்கள் ராசிக்கு சனீஸ்வரன் நல்ல படிப்பை கொடுப்பார், துடிப்பான ஆரோக்கியத்தை கொடுப்பார், நல்ல படிப்பான படிப்பான கல்வியை கொடுப்பார், துடிப்பான ஆரோக்கியத்தை கொடுப்பார். அடுத்து பட்டம், பதவி, வேலை, குழந்தை செல்வம், மழலை செல்வம், திருமண பாக்கியம், ஆடை ஆபரணங்கள், மீடியாக்கள், சீட் என்னதுங்க சீட்டு கம்பெனி, வர்த்தகம், கமர்ஷியல், கான்ட்ராக்ட், கமிஷன், திரைத்துறை, சிறைத்துறை இல்லை, சிறை திரைத்துறை, சிறைத்துறை அங்கே மேசத்துக்கு, இது திரைத்துறை. பார்த்தீங்களா, அப்படியே மாறுது பாருங்க. இது புத்திசாலி, கன்னி வந்து புத்திசாலி, செவ்வாய் பலசாலி. அதனாலதான் அது சிறைத்துறை, இது திரைத்துறை. அதனால மீடியாக்கள் இந்த மாதிரி தொழிலை நீங்கள் நல்லா பண்ணிக்கிறலாம். ஒன்று அஞ்சுலேருந்து உங்களுக்கு மிக அதிகமான பலன்களை கொடுக்கக்கூடிய குரு பயிற்சி, குருபலம் வேற வந்துடுது. அப்போ குருபலமும் உங்களுக்கு வந்துடுது. அப்போ நல்லாவே இருக்கும். ஆறாம் இடம், அப்போ அஞ்சு முடிச்சாச்சு. ஆறாம் இடம் கொஞ்சம் நோய் தன்மை, கொஞ்சம் பிரச்சனைகள், கொஞ்சம் சகோதரனுடைய வழி, கொஞ்சம் பகையானவர்கள், கொஞ்சம் அங்கே கொடுத்துட்டு இங்கே கொடுத்துட்டு நிலுவையில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி பணமெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே உண்டு. அந்த மாதிரி பணமெல்லாம் வந்து சேரும். ஏன்னா உங்களுக்கு ஆறாம் இடங்கும்போது தேக்கமடைந்த தேக்கமடைந்திருக்கக்கூடிய பொருள்கள், தேங்கி கிடைக்கும் பொருள்கள் எல்லாம் வேண்டிக் கொண்டால், தேங்கி கிடக்கும் பொருள்களை வேண்டிக் கொண்டால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். நியாயமானதாக இருக்க வேண்டும், தர்மமாக இருக்க வேண்டும், புனிதமாக இருக்க வேண்டும். ஏன் அந்த ராசி யாரு? புனிதமானவன், வலிமையானவன், நீதியாக இருக்கக்கூடிய நீதிமான். அதனாலதான் கவனமாக இருக்கணும். மகரமும் கும்பத்துக்கு அதிபதி சனீஸ்வரன். அப்ப கன்னி புதன், கவலையே பட வேண்டாம், நல்லா தான் இருக்கும். எது வரையும் கஷ்டம் இந்த கோச்சாரத்துல இந்த ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே மாசம் ஒன்று அஞ்சு காலரை தூக்கி விட்டுட்டு ஜாலியாக நல்லா இருப்பீங்க. கண்டிப்பாக குரு உங்களுக்கு இது வரைக்கும் நல்லா சம்பாதிச்சிருப்பீங்க. கையை ஓட்ட கையாக இருக்கும், ஒரு காசு தங்காது. ஆனால் இனிமேல் செல்வ செழிப்போடு இருக்கும், அதில் மாற்று கருத்து அல்ல. லட்சுமி நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க.
லட்சுமி நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க. செவ்வாய் திசையில புதன் புத்தி கவனமாக இருங்க. புதன் திசையில செவ்வாய் புத்தி மிக கவனமாக இருங்க. கன்னி ராசிக்காரவங்க கன்னி ராசிக்காரவங்க எப்போதுமே மேசராசிக்கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருங்க. மேசராசிக்காரவங்க புதன் புதனுக்கு அதிபதியான மிதுனமும் கன்னிட்டே கொஞ்சம் கவனத்தோட இருங்க, கொஞ்சம் ஒதுங்கி இருங்க. அதுல தனுசு இருந்துச்சு, தனுசு மிதுனமும் பக்கத்திலே போகக்கூடாது. கன்னியும் மீனமும் நெருங்கவே கூடாது. நாலு பேரும் உபயம் வந்து பாடுறா, நான் பார்த்துக்கிறேன், உனக்கு தான் போலீஸ் ஸ்டேஷன் தெரியுமா, உனக்கு தான் வக்கீல் தெரியுமா, எனக்கு ஒருத்தரை, உனக்கு ஆயிரம் பேர், எனக்கு ஒரு ஒருத்தர் தெரியாத பத்து பேர் இல்லையா நீட்டேன். இந்த கேரக்டர்லாம் யார்கிட்ட வரும்? உபயராசிக்கு உபயலக்கணத்துக்கு தான் வரும். அதனால தான் உபயலக்கணம் உபயராசியும் தயவு செய்து சேர்க்காதீங்க, கொஞ்சம் சேர்க்காதீங்க. ஏன்னா எதுவுமே வேண்டாங்கிறது உங்களுக்கு பிரச்சனை இல்லை. எந்த ஜாதகமும் எனக்கு செல்லாது, அப்பா குட் பை போய்கிட்டு இருக்கலாம். அவங்களுக்கு இங்கே வேலை இல்லை. எதுவும் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு தான் சிக்கல், எதுக்கும் தேவைப்படுறவங்களுக்கு தான் விக்கல். அப்போ தண்ணி குடிச்சாகணும், மோர் குடிச்சாகணும், ஜூஸ் கரும்பு ஜூஸ் குடிச்சாகணும், ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ அந்த பாதிப்பு வரத்தான் செய்யும், பாதிப்பு ரெமெடி ஆயிரும். அதில் மாற்று கருத்து இல்லை, நம்பிக்கையோடு செய்யுங்க, ரெமெடி ஆகிவிடும். லட்சுமி நரசிம்மர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, வாராகியம்மன் வழிபாடு, முருகன் வழிபாடு. ஏன்னா நிலம் உபயராசி இருந்தால் நிலம், நிலத்துக்கு உரியவன், உபயராசிக்கு உரியவன். அந்த வழிபாடு பண்ணும்போது மிக அற்புதமான நன்மைகளை நீங்கள் கண்டிப்பாக பெறுவீங்கள் சனீஸ்வரனால்.